லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாருங்க பிக் பாஸ். அது என்னென்னு பார்த்தா ஐபேக்கோ கம்பெனி, ஐ மீன் ஐஸ்கிரீம் கம்பெனிலேருந்து ஒரு டாஸ்க்குங்க.
ஆமாங்க, நம்மளுக்கு பிடிச்சமானவங்களுக்கு பிடிச்சது என்ன விஷயம் பிடிச்சிருக்குதோ அதை சொல்லி என்ன பண்ணணும், ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸு, அந்த நட்ஸு, அது மாதிரி டாப்பிங்ஸ் அதெல்லாம் போட்டு நம்ம கொடுக்கலாம். ஸோ இதுதான் டாஸ்க்கு. உள்ள ஆக்டிவிட்டி.
இதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே வந்து எல்லாருமே தெரியும், அது ஃபுல்லாக வந்து பயாஸ்டாக தான் நடக்கும். அந்த ஒரு கூட்டணி இருக்குது, அந்த கூட்டணிக்கு நான் எனக்கு கொடு, நீ உனக்கு கொடுக்குறேன், இப்படி தான் மாறி மாறி பண்ணிட்டு இருந்தது.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா 3 பேரும் முக்கோண இதுல அவங்க 3 பேரும் வந்துடுறாங்க. மற்றவங்க எல்லாருமே இப்படி தாங்க இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பும், ஏன் நம்மளோட எல்லாரும் எதிர்பார்ப்பும், பிக் பாஸோட எதிர்பார்ப்புமே அங்கே வந்து என்னவா இருக்குதுன்னா பார்வதி கம்ருதீனை சுற்றி தான் இருக்குது. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எடுத்ததையுமே அரோரா முந்திக்கிறா. ஏன்னா அவளுடைய விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லா விதத்துலேயும் மற்றவங்கள கோல் சொல்லி மற்றவங்களோட பொருளை திருடுறது, மற்றவங்களுடைய ஆளையே திருடுற வேலையை தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளவும் அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கிறா. அக்லி பிளே பண்ணுறவ ஃபர்ஸ்ட்டில் போயிட்டு ஐஸ்கிரீம் எடுத்து கம்ருதீனுக்காக அவர் ரெடி பண்ணி கம்ருதீனை பேரை சொல்லி கொடுத்துட்றாங்க. ஓகேங்க, ஏன்னா அவளுக்கு வந்து பார்வதியை இரிட்டேட் பண்ணுறதுல அவளுக்கு ஒரு தனி அலாதி பிரியமா அலாதி ஒரு சந்தோஷம் இருக்குது. சரி, அவ செய்கிறா. ஆனால் Kamrudin ஏங்க இந்த வேலையை பார்க்குறா? ஒரு நம்பிக்கை துரோகத்தை Kamrudin இந்த இடத்துல செய்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அரோராக்கு கொடுக்குறாரு. இதை கம்ருதீனை என்ன சொல்லி கேட்குறது? அப்போ எதுக்கு இந்த பார்வதியோட மனசில் வந்து ஆசையை கொடுக்குற மாதிரி பேசுறது? அப்போ வந்து பார்வதியோட கூடவே இருந்து நீ கண்டென்ட் கொடுக்குற.
இவன் துரோகி, பார்வதிக்கு வந்து இவன் துரோகிங்க. அரோராக்கு வந்து அப்படியே நல்ல மாதிரி நடிக்கிறான், அவனும் கேம் தான் விளையாடுறான். ஆனால் இந்த பலூனாக்காக இவன் சப்போர்ட் பண்ணி பேசின்னு இருக்கிறது தான் வந்து காமெடியாக இருக்குங்க. ஏன்னா அவன் மசில்ஸ்லாம் ஏற்றணும், அவன் அப்படி பண்ண இப்படி பண்ணிட்டுன்ட்டு அந்த ஐஸ்கிரீமை கொடுக்குறான். இது எல்லாருக்குமே வந்து உண்மையிலேயே அக்லி பிளே தான் சொல்லணுங்க. ஏன் காரணமாக நாங்கள் சொல்கிறோம்,
ஏன்னா பார்வதி வந்து கம்ருதீனுக்கும் Kamrudin பார்வதிக்கும் கொடுப்பாங்கன்னு தான் நம்மளோட எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா 2 வாரமாக வந்து பார்வதி அவனோட பேசுறதே கட் பண்ணி தனியாக தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இவன் தான் வந்து என்ன பண்ணிட்டான், பார்வதி கிட்ட வந்து உன்கிட்ட பேசணும், உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியல அப்படியெல்லாம் ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணி திரும்ப பார்வதி கூட என்ன பண்ணிட்டான், பேட்சப் ஆயிட்டார் அவர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா கூட ஒரு 2 days 1 day பேசாமல் இருந்தான். அரோரா தான் பேசாமல் இருந்தான், இவன் வந்து பேச தான் செஞ்சுட்டு இருந்தான். திரும்பவும் என்ன பண்ணிட்டான், இப்போ அரோராவோடவே ரொம்ப ஜாயிண்ட்ல போயிட்டார் அவரு.
அதாவது கமருதீனுக்கு பொறுத்தவரையும் மீசைக்கு ஆசை கூழுக்கு ஆசைங்க. அவன்லாம் உண்மையிலே ரொம்ப கேவலமான ஜென்மம்.
ஏன்னா பெண்கள் முதுகுல சவாரி செய்கிற ஒரு ஆணாதான் அந்த இடத்துல Kamrudin இருக்கிறார். ஏங்க
ஆமாங்க, இப்படி தான் கெமி கூட வெளியே போயிட்டு கூட சொல்லியிருக்கிற கமருதீனுக்கு வந்து அந்த ரெண்டு பெண்கள் இல்லைன்னா அவனால் உள்ளே ட்ராவல் பண்ண முடியாதுன்னு, எதனா ஒரு பொண்ணு கூட சுற்றினே இருக்கணும்.
அப்போ இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு பார்வதி என்ன பண்ணணும், இனிமே Kamrudin எந்த எக்ஸ்கியூஸ் கேட்டாலும் அவனை கிட்ட சேர்க்க கூடாது.
இந்த இடத்துல ரொம்ப வந்து மனசு கஷ்டப்பட்டு ஹர்ட் ஆயிட்டு பார்வதி என்ன பண்ணுறாங்க, ஐஸ்கிரீம் கொடுக்க வேண்டிய விஷயத்துல அவங்க ஃபோர்ஸாக பண்ண சொல்கிறா. அதாவது கனி வந்து நீ போ நீ போன்னு சொல்கிறாங்க, கனிக்கும் யாரும் தரல. ஸோ பார்வதி என்ன பண்ணுறாங்க, முன்னாடி போயிட்டு அந்த நேரத்தில் எமோஷ்னலாக என்ன பண்ணுறாங்க, சபரிக்கு கொடுத்துட்றாங்க. ஓகே, ஒரு எதிரியே நண்பனாக்கிக்கிற ஒரு ஃபார்முலாவை அவங்க கையில் எடுத்தாங்கன்னு நாங்கள்லாம் நினச்சோம். அந்த இடத்துலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக பேச போக சபரி என்ன பண்ணுறா, திரும்பவும் நீ வந்து உனக்கே நீ வச்சுக்கோ, நீ ஏன் சாப்பிட்டுக்க அப்படின்ற மாதிரி ஒரு அவாய்டிங் அது மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அது பாருங்க, அந்த இடத்துல சபரியோட மேல் டாமினேஷன் தாங்க தெரியுது. ஏன்னா எப்பவுமே வந்து அவன் பார்வதியோட வந்து அந்த ஃப்ரெண்ட்லி ஜோனுக்கு வரவே மாட்டார். எப்போ முதுகுல குத்தலான்ற விஷயத்தோட தான் சபரி வந்து இருக்கார். ஆனால் பார்வதி ரொம்ப டீசெண்டாக சபரி வந்து என்கிட்ட வந்து சாரி சொன்ன விஷயம் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது, ஜென்யூனாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்படி கிடையாது பார்வதி, நீங்கள் சபரியை நம்பாதீங்க, அவர் வந்து ஜென்யூனாக உங்ககிட்ட சாரி கேட்கல, வேணும்னே உங்களை காயப்படுத்தணுன்னே தான் அவர் தாக்குனாருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க, சபரியும் நம்பாதீங்க அப்படின்றத இந்த இடத்துல சொல்கிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த டாஸ்க்கு முடியுது. இது முடிஞ்ச உடனே பிக் பாஸ் சொல்லுவார், சரி எல்லாம் வெளியே போங்கன்னும் போது அப்போ கூட திருடியா டக்குன்னு பிக் பாஸ் வந்து ஒரு ஐஸ்கிரீம் டப்பா எடுத்து மறைப்பா. அப்போ கூட சொல்லுவார் பிக் பாஸ் வைங்கன்னு. ஐயோ பாஸ், பிக் பாஸ் சாப்பிடலாமா பிக் பாஸ், அது அதை சொல்லணும்னா எதுக்கோ பிறந்தது சொல்கிறாங்களா அந்த மாதிரி சோத்து மாடாகுதுங்க. எதுவும் ஒன்று சோறு திங்கணும், இல்லைன்னா எவன் குடியாக கெடுக்கணும். இதுதான் இந்த அரோரா சுற்றிட்டு இருக்குங்க. இவெல்லாம் என்ன என்ன வகையில் சேர்க்கறதுன்னே தெரியலங்க. அப்போ கூட திருடிட்டு போகுது. பிக் பாஸ் சொல்கிறாரு, எல்லாம் வந்து பெரிய பசங்க, சின்ன பசங்க கிடையாது, இவங்களுக்கு குழந்தைங்க கிடையாதுன்னாரு. அப்போ டக்கு டக்கு டக்குன்னு உள்ள இருக்கிற பொருள்லாம் எடுத்துன்னு ஓடுதுங்க அது.
இப்போ அவளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு இல்லையா? ஹாப்பி ஆனதையும் உடனே அவள் என்ன பண்ணிட்டா, விக்ரம், அரோரா, அப்புறம் வந்து Kamrudin இவங்க எல்லாமே வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு பேசுறத பார்க்க முடியுது. அந்த இடத்துல Kamrudin சொல்கிறத பார்த்தீங்கன்னா, இனிமே வந்து நான் வந்து கேமில் தான் ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறேன்.
டேய் அப்படின்னா அத்தனை நாளே நீ வெளியே போயிடுவிடா, Kamrudin தான் கம்னாட்டின்னு தான் சொல்லணும் உன்னை.
ஸோ இப்படிப்பட்ட அக்லி கேம் விளையாடுனா Kamrudin வந்து நான் நல்லவன் நான் நல்லவன்ற மாதிரி உள்ள ஒரு ஆக்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது செல்லுபடியா செல்லாது செல்லாதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து பிரஜன் கிட்ட பேசுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அங்கே பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து இது மாதிரி எப்போல்லாம் வந்து நான் பாரு பக்கத்தில் வந்து நிற்கிறேனோ அந்த டைம்லலாம் நான் வந்து அடுத்த நாளே நாமினேஷனில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நீ புரிஞ்சிக்க Kamrudin, இதை வந்து வெளியிலேருந்து போன வைல்டு கார்டுலேருந்து போன பிரஜனே சொல்லி தீர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் அவர் அந்த இடத்துல வந்து கேம் விளையாடுறாரு.
எல்லாருமே குரூப்பிசம் தாங்க விளையாடுறாங்க.
ஆமாம், நீ ஏன் அப்படி நாமினேஷனுக்கு நீ வர கம்ருதீன்னா, நீ பாரு பக்கத்தில் வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஆப்போசிட்டில் யார் இருக்கா? அரோரா தான் இருக்கா. இன்னைக்கு வியானாவை கொண்டு வந்து நிறுத்தினா பாருங்க, அரோரா ஃபர்ஸ்ட்டில் கொண்டு வந்து நிறுத்தினா, ஜெயிலுக்கு எஃப்ஜேவோட போனால் கண்டென்ட் கொடுத்துருவான்னு தனிமைப்படுத்தினா பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அரோரா கீழ்த்தரமான வேலைகளை செஞ்சு முதுகுல குத்துற வேலையை பார்க்குற ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கைக்கு துரோகம்.
அது ஒரு கேடு கெட்ட ஜென்மங்க அது. அதை பற்றி காரி துப்புனாங்க.
ஆமா, என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த பொண்ணை நம்பி இருந்தா நாமினேஷன்ல நீ வந்துட்டு தான் இருப்ப. அப்பனா நீ கேமே விளையாடல. அந்த ஒரு வாரம் அரோரா மட்டும்தான் தெரிஞ்சா Kamrudin எங்கன்னே தெரியல. அரோரா கூட Kamrudin இருக்கும்போது அரோராவின் கால்களை பிடித்து கார்டன்ல உட்காந்துட்டு விளையாடிட்டு இருந்ததை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் பார்க்கணுன்னா பாரு வந்து பிரஜன் கிட்ட பேசுறத பார்க்க முடியுது. அவங்க வந்து உள்ள வந்து சபரிக்கு அவங்க ஐஸ்கிரீம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல அவங்களால என்ன பண்றதுனே தெரியல. உடனே திசை திருப்பும் விதமா அவங்களோட அந்த வருத்தத்தை வந்து வெளிக்காமிச்சிக்காம சபரிக்கு அவங்க ஐஸ்கிரீமை கொடுத்துருப்பாங்க.
ஆனால் சபரிக்கு கொடுத்தது உண்மைதான், ப்ராப்பரான ரீசன் தான்.
ஆனா அதை தான் அவங்க பிரஜன் கிட்ட சொல்றாங்க, அந்த இடத்துல நான் சபரிக்கு ப்ராப்பரான ரீசனோட தான் நான் கொடுத்தேன், ஆனா அந்த இடத்துல எல்லாருமே சிரிச்சாங்க அப்படின்னு அவங்க வருத்தத்தோட அந்த விஷயத்த அவங்க அந்த இடத்துல பதிவிடுறாங்க. நிஜமா எல்லாருமே தான் சிரிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல சபரியும் வந்து ஒரு மேல் டாமினேட் ஆட்டிடியூட் அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்கள திரும்பவும் நீயே இந்த ஐஸ்கிரீமை வச்சுக்கோன்னு அவர் திருப்பி கொடுத்தது அது அந்த இடத்துக்கு பார்க்க நல்லா இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லாருமே வந்து பின்னாடி வந்து பாருவை பற்றி பேசுறத பார்க்க முடியுது, கேலி பண்ணி. பார்க்க போனீங்கன்னா விக்ரம் வந்து அமித் கிட்ட கேட்குறாரு, நீ எப்படி இந்த 3 நாள் வந்து அவ கூட வந்து இந்த மாதிரி ஒரு லவ் இது ஒரு ஸ்டோரியை கொண்டு போனீங்க ஸ்க்ரீன் பிளேவை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக நடந்துக்கிறவன் தான் ஸ்டாண்டப் காமெடியனா அப்படின்னு நம்ம அந்த வன்மம் பிடிச்ச வக்ரம் பிடிச்ச விக்ரம கேட்குறோம்.
மறுபடியும் குரூப்பிசம்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வினோத் இவங்க எல்லாம் அந்த அரோராவோட அந்த ஒரு பிடியில மாட்டிக்கிட்டு எல்லாருமே உட்காந்து அந்த பார்வை பற்றி பேசுறதுல, சரி உங்களுக்கெல்லாம் தனியாக விளையாட துப்பு இல்லை கேமை, ஆனால் தனியாக விளையாடுற பொண்ணை இத்தனை பேருமே ஃபுல் ஹோல் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே எதிர்த்து நிற்கிறீங்களா?
அதாவது ஒரு சிங்கத்தை சுற்றி குள்ளநெறி கூட்டம் தாங்க சொல்லலாம்.
அப்போ பன்றிகள் கூட்டம் தான் சொல்லணும். ஏன்னா பின்னாடி போய் அசிங்கத்தை திங்கிற விதமா பின்னாடி போய் அசிங்கமா பேசிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோதாங்க.
நேர்ல பேசுங்க, அப்போ பழைய பார்வை பார்ப்பீங்க.
பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.
Thank you.